அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய களத்திரமும் கர்மயோகமும் சனி பார்வையிலிருந்து விலகி ராகு பார்வையை பெறப்போகிறது. அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகின்ற விபரீத மாற்றம், அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, நிதானம், கவனம், பொறுமை இவை எப்போதுமே உங்களுக்கு தேவைங்க. மற்றவர்களிடம் உண்மையான அன்பையும் உண்மையான கோபத்தினையும் உரிமையோடு வெளிப்படுத்தக்கூடியவங்க நீங்க. அதனாலேயே தான் பல இடங்கள்ல கெட்டவன் என்ற பெயரையும் நீங்க எடுப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்க நல்லவங்க தான். சரி, இது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த அளவு இந்த குரு பகவான் பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்துல இருந்து வந்தார். இது நாள் வர அவரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடான கும்பராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. அப்படி சனி பார்த்து கொண்டு அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருந்த இந்த குரு பகவான் மே மாதம் ஒன்னாம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் மாறினாரு. அதனால சனி பார்வையிலிருந்து விலகிவிட்டார் குரு பகவான். ஆனால் இந்த ராகு பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் வீடான மீன ராசியில இருந்து கொண்டு தனது பதினொன்றாம் பார்வையாக குரு பகவானை பார்க்கிறாருங்க. அப்ப சனி பார்வையிலிருந்து விலகி ராகு பார்வையில் இருக்கிறார் இந்த குரு பகவான். குரு யாரு உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசிக்கு ஏழாம் வீடான தனுசு ராசிக்கு அதிபதி. ஏழாம் வீடுங்கிறது கலத்தரஸ்தானம்னு சொல்லுவோம், அதுக்கு அதிபதி தாங்க. மற்றும் பத்தாம் வீடான மீன ராசி, அதுக்கும் குரு பகவானே அதிபதி. அப்ப பத்தாம் வீடுங்கிறது கர்மஸ்தானம், அதற்கும் குரு பகவான் அதிபதியாக இருக்கார். ஏழுக்கும் பத்துக்கும் உரியவன் பன்னெண்டாம் வீட்டுல இருக்காரு. அதுல பத்துல இருக்கக்கூடிய ராகு தனது பதினொன்றாம் பார்வையாக பார்க்கிறாரு. இதனால நடக்க போற விளைவுகள் என்ன, பலன்கள் என்ன? கண்டிப்பாக valkai thunai வழியில மிகப்பெரிய மாற்றம் நடக்குங்க. பெண்களுக்கு திருமண யோகம்ங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஆண்களுக்கு Velinadu யோக வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு மாற்றம் நிச்சயமா நடக்கும். வெளியூர் பயணம் நிச்சயமாக அதிகரிக்குங்க. தொழில் ரீதியாக புதிய முதலீடு செய்வீங்க. தொழில் நிமித்தமாக பயணங்கள், அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். வேலையில சில இடமாற்றம் ஏற்படலாம். சுப விரய செலவுகள் வீட்டில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகள் விஷயத்துல, உங்க பிள்ளைகள் விஷயத்துல இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு முயற்சியை நீங்கள் பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு எதிர்கால வாழ்க்கைக்காக பெரிய முதலீடு செய்யக்கூடிய காலகட்டமாக இது இருக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சில முக்கியமான முடிவுகளை அவங்களுக்கு ஒரு சுப காரியத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீங்க. வண்டி வாகனம் இந்த விஷயத்துல செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. விவசாயம், உணவுத்துறை, காவல்துறை, கல்வித்துறை இவற்றிலெல்லாம் கௌரவம், பட்டம் இவையெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களில் இந்த அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது இந்த காலகட்டத்தில். அதனால் பெரிய அளவு அதை எதிர்பார்க்காம இருக்கின்ற வேலையை, செய்கின்ற தொழிலை கைப்பற்றி காப்பாற்றி கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பதினொன்றாம் பார்வையாக குரு பகவானை பார்க்குறாரு. அப்போ வண்டி வாகனம், தங்க நகை, பூர்வீக சொத்து இந்த விஷயத்திலெல்லாம் நிச்சயமாக அபிவிருத்திங்கிறது உண்டுங்க. இவை எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரும். உணவு சம்பந்தமான விஷயத்தில் வயிறு சம்பந்தமான கோளாறுகள், உடல் உபாதைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நண்பர்களிடத்திலிருந்தோ அல்லது உங்களுடைய பார்ட்னர்கிட்ட இருந்தோ கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது அவசியமாக இருக்குங்க. இவை எல்லாத்தையும் தாண்டி ராகு, குரு இவங்களுடைய தொடர்பு ஏற்படுவதால் மூன்று விஷயத்தில் நீங்கள் நிச்சயமாக உச்சம் தொடுவீங்கங்க. அதில் முக்கியமாக தன வரவு, தங்க நகை வரவு இதெல்லாம் உண்டுங்க. பணம் வசூலாகும். தொழிலுக்கு வேலைக்கு உண்டான மாற்றம் நடக்கும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவதாக பார்த்தோம்னா வண்டி வாகனம் சம்பந்தமாக மாற்றம் உண்டு. பிள்ளைகள் வழியில கடமையை செய்து முடிப்பீங்க. இந்த மூன்று விஷயத்திலும் நிச்சயமாக உச்சம் தொடும் அளவுக்கு மாற்றம் உண்டுங்க. வாய்ப்புகள் கிடைக்கும். அவற்றை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையை மாற்றி கொள்ளுங்கள். நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.